கார்த்தி, நயன்தாரா, ஸ்ரீதிவ்யா மற்றும் பலர் நடித்த படம் காஷ்மோரா. இந்த படம் தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. தெலுங்கு ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அங்கு நடந்த சக்சஸ் மீட்டில் படத்தின் இயக்குனர் கோகுல், கார்த்தி மற்றும் இந்த படத்தை வெளியிட்ட PVP cinemas Prasad P Potluri ஆகியோர் கலந்துக்கிட்டாங்க. கார்த்தி அந்த நிகழ்ச்சியில் தெலுங்கு ரசிகர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்த படம் எங்களுடைய 2 வருட உழைப்பு என்றும் இந்த படத்தில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உள்ளது என்றும் கூறினார். இவ்வளோ பெரிய பட்ஜெட் படத்தை எப்படி பண்ண போகிறோம் என்று ரொம்ப பெரிய சந்தேகத்தோடு இருந்ததாகவும், ஒரு வருடமா இதை பற்றியே பிளான் பண்ணதாகவும், அது இல்லாமல் இயக்குனர் கோகுல் இந்த படத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டாரு, தமிழில் இப்படி ஒரு போர்க்காட்சி வந்ததில்லை என்றும் கூறியுள்ளார் கார்த்தி. நியூஸ் ரிப்போர்ட்டர் ஒருவர் கார்த்தியிடம் வில்லனாக தொடர்ந்து நடிப்பீர்களா என்று கேட்டதற்கு கார்த்தி, என் படத்தில் நடிக்க விருப்பமில்லை, ஆனால் என் அண்ணன் சூர்யா படத்துக்கு வில்லனா நடிக்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறியுள்ளார். இதுபோல் மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும்.